December முப்பத்தி ஒன்று. தேவனுடைய ஆசீர்வாதத்தை கட்டவிழ்த்தல். துதியின் பலியை இடைவிடாது ஏறெடுப்போம். ஆரோனும் அவன் சந்ததியாரும் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் கூற வேண்டிய ஆசீர்வாதத்தின் உச்சகட்டம் இவ்வார்த்தைகளில் அடங்கியுள்ளது. எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். இவ்விதமாய் அவர்களின் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். பல நேரங்களில் மற்றவர்கள் சார்பாக நாம் ஏறெடுக்கக்கூடிய மிக பயனுள்ள ஜெபங்கள் எவை என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அவர்கள் மேல் கூறி துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் ஜெபங்கள் தான். நாம் யாருக்காக ஜெபிக்கின்றோமோ அவர்கள் மேல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் கூறும்போது தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் மேல் கட்டவிழ்க்கிறோம். நாம் மற்றவர்களுக்காக தேவனை துதிக்கும்போது அவர்களை ஆவியில் நாம் எவ்வளவு உயர்த்துகிறோம் என்பது அநேகருக்கு தெரியாது. இது பரிந்து மன்றாடுகிறவர்களுக்காக நமக்கு அளிக்கப்பட்டிருக்கும் ஊழியத்தின் ஒரு பெரும் பகுதி. கடந்த நூற்றாண்டில் இந்திய ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் இருந்தபோது பிரேயிங் ஹைட் என்பவர் இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் ஒரு சிறந்த மிஷனரியாக பணியாற்றினார். ஹைட் அவர்களின் பிரதான ஊழியம் ஜெபந்தான். மற்ற எல்லாம் இரண்டாம் நிலையில் தான் இருந்தது. தன் ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலேயே அவர் ஒரு இந்திய சுவிசேஷகரை சந்தித்தார். இவர் பயனற்றவர், அனலற்றவர் என்று ஹைட் கருதினார். அவருக்காக ஜெபித்த ஆரம்பித்த ஹைட், ஆண்டவரே, உமக்கு தெரியும் இந்த சகோதரன் எவ்வளவு அனலற்று இருக்கிறார் என கூற நினைத்த போது பரிசுத்த ஆவியானவர் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை கொடுத்து அவரை தடுத்து நிறுத்தினார். எஜமானிடத்தில் அவனுடைய வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்தாதே. ஆகவே சகோதரன் ஹைட் தன்னுடைய வழிமுறையை மாற்றிக்கொண்டாராம். அந்த மனிதனுடைய வாழ்வில் இருந்த ஒவ்வொரு நற்குணத்தையும் யோசித்து அவருக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினாராம். சில மாதங்களுக்குள் அந்த மனிதன் மிக சிறந்த வெற்றியுள்ள சுவிசேஷகனாக மாறினாராம். அவரை மாற்றியது என்ன? ஜெபத்தில் குற்றம் சுமத்தப்படுவதல்ல, மாறாக நன்றியின் பொருளாக வைக்கப்பட்டதே. ஒருவருக்காக என்னால் நன்றி செலுத்த முடியவில்லை என்றால் அவருக்காக ஜெபிக்க எனக்கு அதிகாரமே இல்லை என்று தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் ஜெபிக்காமல் இருப்பதே நலம். ஏனென்றால் நன்மையை விட குற்றம் சுமத்தும் என் ஜெபம் அவருக்கு தீமையே விளைவிக்கும். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்வது போல, அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். நாம் ஜெபிக்கலாமா? நன்றி ஆண்டவரே, உமக்கு துதி செலுத்துகிறேன். நான் வேலைக்காரன் மேல் குற்றம் சுமத்துகிறதில்லை, மாறாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவன் மேல் கூறுவேன் என்று அறிக்கை செய்கிறேன். ஆமென்.